நேரடியாக விவாதிப்போமா அவனோட? அவன் எங்க ட்விட்டர்ல போடுற செருப்பு பிஞ்சிரும்னு நேரடியாக சொல்றேன். அவன் செருப்பு, அவனுக்கு செருப்பு பிஞ்சிரும்.
ஆமா, ஒரு ஈனப்பயல்னு போட்டிருக்காரு.
நான் சொல்றேன் உங்க அறக்கலத்தின் மூலமா அவன் சொல்றேன், அவனுக்கு செருப்பு பிஞ்சிரும். அவன் எங்களை பத்தி தெரியாம இருக்கான். எங்களை மாதிரி ஆளுகளை வந்து நீங்க போய் கக்கசு கழுவ போடான்றான். இதுதான் இவங்க நாகரிகமா?
ஆனா நீங்க மாப்பிள்ளன்னு செல்லம் அழைக்கிறீங்க.
நான் இப்பயும் மாப்பிள்ளை தான் சொல்றேன் saattai duraimurugan. இதுல என்ன சிக்கல் இருக்கு எனக்கு?
என்ன சார் இது?
மாப்பிள்ளைன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவன் மாப்பிள்ளை தான் அவன்.
அவர் ஓங்கல்ன்றாரு, நீங்க மாப்பிள்ளைங்கிறீங்க, என்ன அது?
அது ஓங்களுக்கு என்ன பதில்? அவனுக்கு ஓங்கல்னு என்னன்னு தெரியலையே நமக்கு. எல்முருகனை இவர் தெலுங்குன்னு சொல்றாரு.
ஆமா,
எல்முருகனுக்கு இவருக்கு என்ன வேறுபாடு இருக்குன்னு தரணி ரமேஷ் ஒரு பதிவே போட்டிருந்தாரு. மாமே மச்சான்னு பதிவு போட்டிருந்தாரு.
என்ன போட்டிருக்காரு? இதுனா புதுசா ஒரு ட்விஸ்ட் இருக்கே
தரணி ரமேஷ் அவர்கள் வந்து எல்முருகனுடைய புகைப்படத்தையும் இவருடைய புகைப்படத்தையும் ஏதாவது வேறுபாடு இருக்கா, மாமி மச்சான் ரெண்டு பேருன்னு போட்டிருந்தாரு. தூய்மைவாதம் பேசினா இதெல்லாம் பேசுவோம்ன்ற. நீ தூய்மைவாதம் பேசினா சீமானோட உயரத்தை பேசுவோம் அப்படின்னு கேட்போம். seeman மண்டையம் பெருசா இருக்குன்னு கேட்போம். seeman மீசை ஏன் மோகன்லால் மாதிரி இருக்கு?
சார்.
இல்ல இல்ல நான் கேட்போம். இதெல்லாம் எழுப்பு இந்த கேள்வி.
என்ன அது மோகன்லால்லாம் கொண்டு ஒப்புறீங்க சீமானை போய்?
இல்ல சீமானுடைய மீசை மோகன்லால் மம்முட்டி மாதிரி இருக்கா இல்லையா? நான் கேள்வி எழுப்போனா இல்லையா? அந்த தோல் சிலை போராட்டத்துக்கு அப்புறம் உள்ள வந்தவங்க சீமானே சீமானுடைய தந்தையே ஒரு மலையாளி, அவருடைய முன்னோர்களே மலையாளின்னு சொல்லப்படுது. அப்ப நீங்களே உங்கள்கிட்டயே ஒரு இது இல்லையா? தூய்மைவாதம் இவங்க வந்து வெளிப்படையா பப்ளிக்ல பேசுறாங்கல்ல, இந்த தூய்மைவாதம் இவங்கள்ட்ட இருக்கா? சீமான்ட்ட இருக்கா? சாட்டைட்ட இருக்கா? இது 8.21% எடுத்த உடனே நாங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அடுத்த ஆட்சி ஆடணுன்றாங்க. புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. 1 லட்சம் ஓட்டுன்றது பெரிய விஷயம் இல்லை. 6 தொகுதி ஒரு 15,000 சம்திங், ஒரு தொகுதிக்கு 15,000 சம்திங் வாங்கியிருக்கேன்.
ம் ம் ம்
டெபாசிட் காலி. துணிச்சல் இருக்கா?
அவர் சாதி சர்டிஃபிகேட் போட வச்சுட்டீங்க.
இல்ல துணிச்சல் இருக்கா?
சாதி சர்டிஃபிகேட்டே போட வச்சுட்டீங்க.
டிஎன்ஏ டெஸ்டையும் போட சொல்லுங்க.
சாதி துரைமுருகன் வந்து அவரை சாதி சர்டிஃபிகேட்டே போட்டாருங்க.
உண்மையில இல்ல அவனுக்கு செருப்பு பிஞ்சிரும் அவனுக்கு. அவங்க அம்மா சாதி சென்டர்ல போட்டுருக்காரா?
இதை விட என்னங்க, என்ன சார் இது?
இல்ல இல்ல கேட்கிறேன், போட்டிருக்காரா? சிகப்பா இருக்கிறது குற்றமா நான் சொல்லலை. நம்ம என்ன கேட்கிறோம்னா, இல்ல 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 நம்ம
இல்ல, அவர் என்ன ஒரு எக்ஸ்ட்ரீமா போறேன்னா சிகப்பா இருக்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னா தப்பு. நீங்க சிகப்பா இருக்கிறதே தப்புன்றீங்களே.
இல்ல இல்ல அதான் நம்ம என்ன சொல்ல வரோம்னா இனக்கலப்பு ஏற்பட்டிருக்குன்றோம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், குறிப்பாக தமிழ் புலி கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு Muthukumar அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
என்ன ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறின மாதிரி ஒரு செய்தி வந்திருக்குது.
எப்படி
ஏன்னா அது கிட்டத்தட்ட 7 மாசத்துக்கு முன்னாடி பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். saattai duraimurugan அவருடைய அம்மா என்ன சாதி அப்படின்னு சொல்லி நேரடியாக கேட்குறேன்னு வச்சுங்களேன்.
மாப்பிள்ளை சாட்டை திருமணனுடைய வீடியோ பத்தியா?
ஆரம்பத்திலேயேவா? இருங்க ஆரம்பிச்சுக்குவோம்.
இல்லை இல்லை, அதுதான் கேட்டேன்.
மாப்பிள்ளை உரிமையா பேசுறீங்களே.
உரிமையோட தான் சொல்ல முடியும்.
ஏங்க அவர் மறுத்திருக்காருங்க. இன்னைக்கு அது ஒரு பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. ட்விட்டர் ஊராமே பல்வேறு தம்பிகளை இறங்கி களம் காண்றாங்க. நீங்களும் தொடர்ந்து அப்படி பேசுறீங்க. ஒருவேளை அது அவதூறாக இருக்கும் பட்சத்துல தவறு தானே அது?
அதாவது இந்த செய்தியை இப்போ வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகக்கூடிய அந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு முன்னாடி பேசி அந்த வீடியோ வந்து அதற்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுடைய மாமனாருடைய மிக நெருக்கமான ஒரு தரணி ரமேஷ்னு சொல்லக்கூடிய தோழர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை ஒரு ட்விட்டர்லேயே பதிவு பண்ணியிருந்தார்.
ம். ம்.
நான் வந்து சாட்டை துரைமுருகனுடைய மாமனாருடைய நெருங்கிய ஒரு நண்பர், saattai duraimurugan குடும்பத்தில் உள்ள அத்தனை விவரங்களும் எனக்கு தெரியும்.
ம். ம். ம்.
saattai duraimuruganuடைய தாயார் வந்து ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத இரண்டாவது மனைவியோ மூணாவது மனைவியோ அப்படிங்கிறத ஒரு நீண்ட ஒரு பதிவு போட்டு அவர் ஒரு செய்தியாகவே வெளியிட்டிருந்தார்.
ம். ம். சரி. ம். ஆமா.
அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா saattai duraimurugan மூச்சு கூட விடலை, மறுக்கவே இல்லை.
ஆமா. அத நம்ம மறுக்கல. நம்ம சேனலோட பேசுனீங்க. அப்ப கூட அவர் ரிப்ளை பண்ண வேண்டாம்.
ஆமாம், மறுக்கவே இல்லை, மறுக்கவே இல்லை, மறுக்கவே இல்லை.
ஆமா.
நம்மளுமே அது சம்மந்தமாக அவர்கிட்ட தொடர்ந்து பேசணும், என்ன இப்படி ஒரு செய்தியை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம இது உண்மையா அப்படின்ற கேட்கும்போது ரொம்ப நெருக்கமான நான் உறவினர் தோழர், அவருடைய மாமனார் எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் தோழர், இது உண்மைதான் தோழர், அப்போ அவங்க மாமனாரே என்னிடம் சொன்ன தகவல் தான் தோழர்னு சொல்லி சொன்னார்.
ம். ம். சரி.
அப்போ இந்த தகவலை நாங்களும் சில இடங்களை விசாரிக்கும் போது ஒரு சிக்கல் இருக்கிறத வந்து உணர்ந்தோம்.
ம். ஓ!
இது ஒரு இருக்கு அப்படின்ற தகவலை உணர்ந்து தான் இந்த செய்தியை நாங்களும் வெளியிட்டோம்.
சரி.
நாங்கள் என்ன சொன்னோம்னா, நீ மறுக்கிறதா இருந்தால் செய்தியை வெளியே நீ அன்னைக்கே மறுத்திருக்க வேண்டியதானே, இது வரைக்கும் எந்த வித அன்னைக்கெல்லாம் மறுப்பே தெரிவிக்கல.
ஓ! ஆமா. ம்.
இப்போ அவன் கட்சியிலேயே அவனுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வந்துருச்சு,
என்ன?
இவன் தமிழர் இல்லை அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்துருச்சு. ஸோ ஜாதி மட்டும்தான் இவங்களுக்கு அடையாளம் நினைக்கிறாங்க.
ம்.
அவன் நிறத்தெல்லாம் இவங்க கண்டுக்கிறது இல்லை. இப்போ தமிழர்கள்னு ஒரு நிறம் இருக்கு, ஒரு அடையாளம் இருக்கு.
ம். ஏங்க நிறம்லாம் ஒரு புரோட்டோகால் சொல்லலாமாங்க?
இல்லை இல்லை, அதாவது இவன் நம்ம இன தூய்மைவாதம் பேசுகிற ஆள் கிடையாது, சரிங்களா?
சரி.
நம்ம மணிப்பூர் மக்களுக்காக குரல் கொடுப்போம், காஷ்மீர்களுக்காக குரல் கொடுப்போம், பாலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுப்போம்.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு இன்னும் சொல்ல போனா உலகமே எனது தாய்நாடு, உலக மக்கள் யாவரும் உடன் பிறந்தவர்கள் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து, சரிங்களா?
ம்.
எல்லா மக்களுக்காகவும் மனிதநேயம் தாங்க உயர்ந்தது. நீங்க இப்போ வந்து இன தூய்மைவாதமும் மத தூய்மைவாதமும் ஜாதி தூய்மைவாதமும் ஒன்றும் நினைக்கிறவங்க நம்ம, சரிங்களா?
இல்லம்மா.
ஒரு தேசிய உணர்வு என்பது வந்து ஜாதி தூய்மையத்தை வச்சுலாம் பண்ண முடியாது. அதை தான் சொல்ல வரோம் நாங்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பேசுகிறோம். இப்போ இவன் சொல்ற அந்த தூய்மைவாதத்தின் அடிப்படையில் தான் நான் அதை சொல்ல வரேன். இந்த நிறத்தை பற்றி நான் பேசுவது வந்து இவனுடைய அடிப்படையில் தான் பேச வரேன்.
ம். ம்.
இவன் ஜாதி தான் அடையாளம் அப்படின்னு சொன்னா நிறமும் அடையாளம்னு நான் சொல்ல வரேன். அறிவியல் பூர்வமா நீ ஜாதி அடையாளம்னு சொன்னீங்கன்னா நான் நிறமும் அடையாளம்னு சொல்லுவேன்.
ம். ம்.
தமிழுடைய ஆரம்ப நிலை, தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, தமிழர்களுக்கு ஏன் அரக்கன்ற பேர் வந்தது, தமிழர்களை ஏன் அசுரர்கள்னு சொன்னாங்க, இதுக்கெல்லாம் ஒரு வரலாற்று பதிவு இருக்கு, சரிங்களா?
அசுரன் சொல்றாங்க.
அப்ப நீ அசுரர் மாதிரி இருக்கியா? நீ saattai duraimurugan எப்படி இருக்காரு? பளபளன்னு இருக்கான்.
சிவப்பா இருக்கிறது குத்தமாங்க?
என்னது?
சிகப்பா இருக்கிறது குற்றமா நான் சொல்லலை. நம்ம என்ன கேட்கிறோம்னா, இல்ல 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 நம்ம
இல்ல அவர் என்ன ஒரு எக்ஸ்ட்ரீமா போறேன்னா சிகப்பா இருக்க பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னா தப்பு. நீங்க சிகப்பா இருக்கிறதே தப்புன்றீங்களே.
இல்ல இல்ல அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இனக்கலப்பு ஏற்பட்டிருக்குன்றோம். இப்போ தமிழர்களுடைய பூர்வீகமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லப்படுது. நமக்கு இங்கே நிறைய இருக்கு. நமக்கு வந்து இப்போ மோஞ்சரா எங்க இருக்கு, ஹரப்பா நாகரிகம் எங்க இருக்கு, இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் எங்க இருக்கு, எங்க இருக்கு சொல்லுங்க.
ஆமா, இப்ப பாகிஸ்தான் இருக்குது.
இப்போ வந்து இந்தியாவுக்கு அப்பால் இருக்கு, சரிங்களா?
ஓகே ஓகே,
அப்ப அது யாருடைய நாகரிகம்? யாருடைய நாகரிகம்?
தமிழ்நாடு.
தமிழர்களுடைய நாகரிகம்.
ஆமா ஆமா.
அப்ப தமிழர்கள் அங்க வாழ்ந்ததுக்கான இடம் இருக்கு. அதை தாண்டி ஆப்பிரிக்கா உட்பட பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிரிங்கை, இப்ப நம்ம கிரின்னு சொல்றோம், கிரின்னா மலை, கிரிங்கைன்ற பேரு மலை தான்.
ம்
இன்னைக்கும் ஆப்பிரிக்கா மக்கள் அப்படிதான் பயன்படுத்துறாங்க.
ம்
அப்ப நமக்கு அவருக்கு ஒரு தொடர்பு இருக்கு. இதெல்லாம் நிறைய இனக்கலப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்ல வரோம் நம்ம.
சரி.
இனக்கலப்பு ஏற்பட்டுருச்சு. இனியும் நீ வந்து ஜாதியை வச்சு தான் இன தூய்மைவாதம் பேசுவது வந்து அயோக்கியத்தனமானது, ஆபத்தானதுன்னு சொல்றோம். இது தமிழ் தேசியத்துக்கு எதிரானதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா நீ வந்து என்ன சொல்ற, இந்த ஜாதிக்காரெல்லாம் தமிழன் இல்லை அப்படின்னு சொன்னேன்னா, ஓ நிறமே நீ நிறத்தில் அடிப்படையில் நீ தமிழன் இல்லைன்னு நாங்கள் சொல்லுவோம். விருப்பப்பட்டா நீ வா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம். துணிச்சல் இருக்கா?
அவர் சாதி சர்டிஃபிகேட் போட வச்சுட்டீங்க.
இல்ல துணிச்சல் இருக்கா?
சாதி சர்டிஃபிகேட்டே போட வச்சுட்டீங்க.
டிஎன்ஏ டெஸ்டையும் போட சொல்லுங்க.
சாதி துரைமுருகன் வந்து அவரை சாதி சர்டிஃபிகேட்டே போட்டாருங்க.
உண்மையில இல்லை அவனுக்கு செருப்பு பிஞ்சிரும் அவனுக்கு.
இதை விட
அவங்க அம்மா சாதி சான்றிதழ் போட்டிருக்காரா?
என்ன சார் இது?
இல்ல இல்ல கேட்குறேன், போட்டிருக்காரா? சரி, நான் என்ன கேட்குறேன், அவங்க அம்மா சான்றிதழ் வேண்டியதில்லை, அவன் சான்றிதழ் தேவையில்லை.
ஆ
அவன் எத்தனை தலைமுறையா மறவரா இருக்கான்னு அவனால சொல்ல முடியுமா? நிரூபிக்க முடியுமா?
இதெல்லாம் கேள்வியா?
இல்ல இல்ல ஏங்க அவனுடைய இதை நேரடியாக ஓதிப்புமா அவனோட? அவன் எங்க ட்விட்டர்ல போடுற செருப்பு பிஞ்சிரும்னு நேரடியாக சொல்றேன். அவன் செருப்பு, அவனுக்கு செருப்பு பிஞ்சிரும்.
ஆமா, ஒரு ஈனப்பயல்னு போட்டிருக்காரு.
நான் சொல்றேன் உங்க அறக்கலத்தின் மூலமா அவன் சொல்றேன், அவனுக்கு செருப்பு பிஞ்சிரும். அவன் எங்களை பத்தி தெரியாம இருக்கான், தமிழ் புலிகளை பத்தி தெரியாம இருக்கான் அவன்.
இப்படி ஒண்ணுக்கு மூணு முறை பேச வன்முறை ஆயிராதா?
இல்ல இல்ல வன்முறை யார் கையில் எடுக்கிறா?
அது சரியா?
நாங்க என்ன சொல்றோம், கருத்து நம் செருப்பு பிஞ்சுன்ற வார்த்தையை பயன்படுத்துறது யாரு?
கருத்து முதல்னா கருத்தியெல்லாம் பதில் சொல்றதுதான் சரியா இருக்கும்.
ஈனப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்துறது யாரு? யார்? நானா புரோக்கரோல பார்த்தேன்.
இல்ல அதை நான் ஏற்கல.
இப்ப நான் சீமானுக்கு புரோக்கரோல பார்த்தேனா? சீமானுக்கு நான் புரோக்கரோல பார்த்தேனா? சீமானுக்கு புரோக்கரோல பார்த்தது ஈனத்தனமான செயலா? இங்க மக்களுக்காக போராடுற எது ஈனமான செயலா சொல்லுங்க. அவன் பப்ளிக்கா சீமானுக்கு இருங்க, இல்ல இல்ல சீமானுக்கு புரோக்கரோல பார்த்தது பப்ளிக்கா விஜயலட்சுமி அவர்கள் சொன்னாங்கல்ல, சகோதரி விஜயலட்சுமி வெளிப்படையா பேட்டி கொடுத்தாங்க.
இல்ல அவர் சொல்றா நீங்களும் புரோக்கரோட வார்த்தை பயன்பட சரியான்றேன். அவங்க ஒரு கோபத்துல விமர்சிச்சுக்கா அப்படி சொல்றாங்க.
அக்கா நீ இல்ல இல்ல அக்கா நீங்க போங்க அக்கா, உங்களுக்கு 50,000 பணம் போட்டு விட்டுருவோம், நீங்க அங்க இருங்க அப்படின்னு சொல்லி saattai duraimurugan தான் அரைப்படுத்தி கொடுத்தாரு. பணம் ஒரு 50,000 பணம் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்றோம்னு சொன்னாருன்னு சொல்லி சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் மிக தெளிவாக பதிவு பண்ணாங்களே.
ஆமா,
அப்ப இந்த வேலைக்கு பேர் என்ன? இது ஈனத்தனமான செயல் இல்லையா? இதுக்கு என்னடா அர்த்தம் அவன் சொல்லணும்ல. இதுக்கு என்னடா அர்த்தம்ன்றது அவன் சொல்லணும். அந்த முட்டா
இது திட்டமிட்டே அவர் ஒரு தூய்மையான தமிழருங்கிறத புறந்தள்ளுறதுக்கு திசை மாத்துறதுக்கு தான் இப்படி கிளப்புறீங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரன் பூரா தூய்மையான தமிழர்கள்னு சொன்னா உண்மையில அவன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும். இல்லைன்னா என்ன சொல்லுவேன், நான் இங்கு பிறப்பு, எங்கு நான் இங்கே பிறந்து தமிழனால் நான் பிறக்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் இறந்து பிறப்பேன்றாங்க. இல்ல பூரா பேரும் சாக சொல்லுங்க.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டு எவனுக்கெல்லாம் தமிழ் ரத்தாலே அவனை பூரா சாக சொல்லுங்க, மறுபடியும் இறந்த பிறகு மறுபடியும் பிறக்கட்டும் அப்படிலாம் பேசிட்டு தர்றாங்க.
டிஎன்ஏ டெஸ்ட் தான் போகணுமா?
போகணும்.
ஒரு தமிழர் தமிழ் தேசியம் பேசுவதற்கு கருத்தியல் பத்தாதான்றேன்.
அதுதான் இல்லை, நான் உடன்படுறேங்க, உங்க கருத்துல நான் உடன்படுறேன்.
ஓகே.
இன தூய்மைவாதத்தை முதலில் பேசுவது யார்? ஜாதி தான் அடையாளம்னா
இல்லை, நான் அவங்க பேசுறது சரின்னு சொல்லலை, அவங்க பேசுறது தவறு தான் சொல்ல வர்றேன், அதுல குழப்பம் கிடையாது.
அப்ப அந்த
ஆனா
உன்னுடைய கருத்துப்படி நான் சொல்றேன், saattai duraimurugan உன்னுடைய கருத்துப்படி இன தூய்மைவாதம் பேசுறது ஜாதி தான் அடையாளம்னா நிறமும் அடையாளம் தான், அறிவியல் படி டிஎன்ஏ டெஸ்டும் அடையாளம் தான். தமிழர் மரபுக்குன்னு ஒரு மரபணு இருக்குல்ல, அந்த மரபணு உனக்கு இருக்கான்னு பாரு முதல்ல.
இல்ல, இப்ப அவர் என்ன உச்சவசமா ரொம்ப சொல்றாரு, டேய் வாடா வீராணங்கிற எங்க ஏரியாவுக்கு வாடா, எங்க அம்மா வச்சது என்னன்னு கேள்விப்படுறா, யாரடா பார்த்து அப்படி சொல்றீங்கன்னு பயங்கரமா பொங்கி இருக்காருல்ல.
எவ்வளவு நாள் கழிச்சு, 8 மாசம் கழிச்சு ஏன் போக்குறாரு? கட்சிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, கட்சிக்குள்ள அவர் ஒதுக்குற மாதிரியான நிலை வந்துருச்சு, கட்சிக்குள்ள இவர் ஒரு சக்கிலிய சமூகத்தை சேர்ந்தவர் தான், ஆமா கட்சிக்குள்ளதான் பிரச்சனை.
நீ சொன்ன கட்சி வரையும் போயிருச்சா?
இப்ப அதனாலதான் 8 மாசம் கழிச்சு அதை வெளியிடுறாரு. 8 மாசம் கழிச்சு அவங்க அம்மா ஜாதி சான்றிதழ்லாம் ஒன்றும் வெளியிடல.
என்னங்க சொல்றீங்க?
8 மாசம் கழிச்சு இல்ல இல்ல நான் மறவர் தான், என் வீராணத்துல வந்து கேளு, நான் வந்து இவன்றாரு. அதை தான் நான் என்ன கேட்கிறேன், நீ எத்தனை தலைமுறையா மறவரா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? சொல்ல முடியுமா?
ஓ, இப்ப கட்சிக்குள்ளேயே பூசல் ஏற்படுத்த அவர் வெளியே வந்திருக்காருன்னு சொல்றீங்களா?
கட்சிக்குள்ள பூசல் ஏற்பட்டுருச்சு.
சரி,
இன்னும் சொல்ல போனா கட்சியில சீமான காட்டுல ஆதிக்கம் நிறைந்தவன் தான், அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா, சீமானே வெளியேற்ற முடியாம தான் இருக்காரு.
ஆமா, seeman வெளியேற்ற முடியாது, ஏன்னா சீமானை வெளியேற்றுவான் முடியும்.
இப்பெல்லாம் முடியுமாங்க? இன்னைக்கு 8% வாக்கு வாங்கிட்டாங்க, நீங்க என்னங்க சாதாரண பேசிட்டீங்க?
அது 8% வாக்குன்றது வந்து பாத்தீங்கன்னா நிலையானதல்ல, சரிங்களா?
ஒரு மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம், மறக்க முடியாதுல்ல.
அதாவது மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா இது நிலையானதா? இதை விட seeman ஒரு படி மேல எதிர்கட்சி தலைவராகவே ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்துச்சு, சரிங்களா?
ம்.
பெரும்பான்மையா அம்பேத்கர் பெரியாரிஸ்டுகள் இன்னைக்கு எப்படி திருமாவளவனை தூக்கி பிடிக்கிறாங்களோ, வரவேற்பு கொடுக்குறாங்களோ, அது மாதிரி சீமானுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு ஒரு டயத்துல இருந்துச்சு.
ஓகே.
அதெல்லாம் பின்தங்கி தான் போயிருக்கு. சீமானுடைய வளர்ச்சி நீங்க நினைக்கிறீங்க, seeman மிகவும் பின்தங்கி தான் இருக்காரு.
ம்.
நீங்க இந்த ஓட்டு சதவீதத்தை வச்சு கணக்கு பண்ண வேண்டியதில்லை. அவருடைய வளர்ச்சி என்பது அவர் முதலில் இருந்த உயரத்தை விட இப்ப வந்து ராமநாதபுரம் பொதுக்கூட்டத்துல முதல்ல பேசினார் இல்லையா, அந்த சிறையிலிருந்து வெளியே வந்து பேசினார் இல்லையா, அப்ப இருந்த அவருடைய அந்த மதிப்பை விட இப்ப குறைஞ்சுதான் இருக்கு.
ம்.
ஏன்னா சீமானுடைய கோமாளித்தனமான பாசிச போக்கு, ஜாதி வெறியை தூண்டி விடுவது, சில இடங்கள்ல போய் ஒவ்வொரு சாதி எந்தெந்த சாதிக்காரங்க இருக்காங்களோ அந்த சாதி வெறியை தூண்டி விடுறது, இது மாதிரியான போக்கெல்லாம் seeman பேசுறது, செயல்படுறது, இதெல்லாம் பாக்குறாங்க.
அதை மறுக்கல.
இது 8.21% எடுத்த உடனே நாங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அடுத்த ஆட்சி ஆடணுன்றாங்க. புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. 1 லட்சம் ஓட்டுன்றது பெரிய விஷயம் இல்லை. 6 தொகுதி ஒரு 15,000 சம்திங், ஒரு தொகுதிக்கு 15,000 சம்திங் வாங்கியிருக்கேன்.
ம். ம். ம்.
டெபாசிட் காலி. சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் காலியாக தான் ஆக முடியும்.
இல்லை இல்லை இல்லை, இதுல காலியா இருக்குன்றது மாற்றுக்கிறது இல்லை.
அப்புறம் நான் ஆட்சியை பிடிப்புன்றது எப்படி சரியா இருக்கும்?
அதுல வந்து நாங்க அந்த அந்த ஒரு பாய்ச்சல் நோக்கி போறோம்ன்றாங்கல்ல.
பாய்ச்சலை நோக்கி, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த தேர்தலில் விழுந்த ஓட்டு சட்டமன்ற தேர்தலையும் விழுகுமான்னா சந்தேகம்தான்.
ம்.
உள்ளாட்சி தேர்தலில் ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காங்களா?
அது இல்ல, வார்டு உறுப்பினர் ஜெயிச்சிருக்காங்க.
ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காங்களா? இல்ல எங்க ஜெயிச்சது இல்லைங்க. சும்மா அந்த கிராமப்புறங்கள்ல அந்த வார்டு பண்ணி அது அந்த மாதிரி ஒன்று ரெண்டு இருந்துக்கலாம்.
ஜெயிச்சிருக்காங்க.
ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சதாவோ அல்லது ஒரு சட்டமன்றத்தில் ஒரு டெபாசிட் வாங்கினதா கூட பதிவு இல்லை. எல்லாமே டெபாசிட்
சட்டமன்றத்தில் எங்கடி டெபாசிட் வரையும் எங்கேயுமே வாங்கல. அதுவே அதான மறுக்கு.
காலி. இப்போ பார்லிமெண்ட்லேயே டெபாசிட் காலி.
8 மாசமா அவர் மௌனம் கலைக்காம இருந்தா கூட இப்ப மௌனம் கலைச்சிட்டாரு. எங்க அம்மா அந்த ஜாதி தான் சொல்ல வராரு அப்படின்னா அவருக்கு நெருக்கடியா இப்ப வந்து சொல்ற பொது வெளிக்கு வர காரணம்?
நான் என்ன சொல்றேன், அவருடைய உறவு, அதாவது அவருடைய மாமனாருடைய நெருங்கிய நண்பர் தரணி ரமேஷ் அவர்கள் சொல்லும் போது ஏன் மௌனமா இருந்த?
ம்.
அவர் சொல்லி ஒரு வருஷம் ஆக போகுது, நான் பேசி 8 மாசம் ஆக போகுது, ஏன் மௌனமா இருந்த?
ம். ஆமா. ம்.
இப்ப கட்சிக்குள்ள குடைச்சல் வந்து உன்னைய ஒதுக்கணும்னா ஏன் அதை வந்து வெளியிடுற? அப்படின்னு நீ ஒன்றும் உங்க அம்மா ஜாய் சான்றிதழ் வெளியிடல, ஆதாரப்பூர்வமா எதுவும் பேசல, சும்மா எப்பயும் போல வாய்ச்சவடால் வாய்ச்சவடால் தான் அடிச்சிருக்க ட்விட்டர்ல.
ம். ம்.
வேற என்ன செஞ்சிருக்க? நாங்க வந்து உங்க அம்மா சக்கிலின்னு சொன்னா இழிவா? என்ன இழிவு பிடித்திய ஈரப்பையன் அப்படின்றா. இதுல என்ன இழிவு இருக்கு?
இல்ல, ஒரு சாதியா பிறகு எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
அது அப்ப அவன் சொல்றான், அவன் இழிவுன்றான். அது என்ன இழிவு? சக்கிலியர்னா என்ன அர்த்தம்? இழிவு கிடையாது. சக்கிலினா யமன் அர்த்தம், யமன் அர்த்தம். அது பாலி மொழி சொல்லு. சக்கிலின்னா யமன் அர்த்தம். எப்பயுமே பாலி மொழி சொல்ல ஷா சேர்த்து பேசுறது இருக்கு.
இல்ல, அது பெயர் காரணங்கள் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது இப்படி தொடர்ந்து மோதல் போற சரியா? இப்ப அவர் வந்து உங்களை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காரு.
எடுக்கட்டும், காலத்து நடவடிக்கட்டும்.
ம்.
இவன் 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 ஈனப்பையன் பேசுறதுக்கு, இவன் இந்த செருப்பு பிஞ்சு போயிருன்னு சொல்றதுக்கு, இவனுடைய லூஸ் ஸ்டாக் நிறைய இவனுடைய லூஸ் ஸ்டாக்லாம் இருக்கு.
ம். ம்.
முடிஞ்சா அவனை காவல்துறை நடவடிக்கை எடுக்கட்டும். முதல்ல பதிவு செஞ்ச தோழர் தரணி ரமேஷும் சரி நானும் சரி பயப்படுறதுக்குலாம் இங்க தயார் இல்லை.
ம். ம்.
அவனுடைய வழக்குகளை எதிர்கொள்ள தயாரா இருக்கான். சரிங்களா? இந்த ஓங்கோல் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவரை பதிவு பண்றான்.
ஆமா, அது என்னங்க ஓங்கோல்?
கொல்ட்டி அப்படின்னா என்னன்னு எனக்கே தெரியல. நீங்க ஏதாவது தெரிஞ்சா பதிவு பண்ணுங்க.
தெரியல உண்மையிலே.
அவன் இழிவான வார்த்தையா தான் பதிவு பண்றான் போல. ஓங்கோல் அப்படிங்கிறது ஒரு இழிவான வார்த்தை போல.
சரி சரி.
அப்புறம் கொல்ட்டின்னு வானுங்க. இன்னொன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அதாவது ஒரு அடிப்படை அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு கோமாளி பயல்களை தான் வளர்த்து வச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியில.
ஆமா. ம்.
அது சாட்டைத்துறை மட்டும் இல்ல, seeman மட்டும் இல்ல, அடிப்படையில எல்லாருமே கோமாளி பயல்கள் தான். இவங்க வந்து நான் ஒரு ட்விட்டர் போட்டேன்னா என்ன வந்து எழுதுவாங்க பார்த்தீங்கன்னா, நான் என்ன பதிவு செய்யணும்னா அந்த பதிவுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்றதே கிடையாது.
ம்.
அரசியலை விமர்சிக்க தகுதியற்றவங்க இவங்க.
ம்.
அரசியலை விமர்சிக்கவும் மாட்டாங்க. இவனை மாதிரி அந்த சாட்டைத்துறை மாதிரி உள்ள வந்து நீ கோபாலபுரத்துல போய் மலம் மல்லு, ஸ்டாலின் வீட்டுல போய் கக்கூஸ் கழுவு, இன்ப நிம்மதிக்கு பிஎல், அறிவாலயத்துல போய் கக்கூஸ் கழுவு, இதுதான் இவங்களுடைய கமாண்டுங்க.
ம். ம்.
நீங்க
அது அரசியல் நாகரிகமற்றது. அது யார் செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்னுடைய ட்விட்டர்ல நான் ஒரு பதிவு போட்டேன்னா அந்த பதிவுக்குள்ள நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய முட்டாள்கள், நான் அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா ஒருத்தன் கூட அறிவு விமர்சிக்கிறதுக்கு தயார் இல்லை.
எல்லா வாட்டியும் சொல்ல முடியாதுல்ல அப்படி.
எனக்கு தெரிஞ்சு எல்லா பேரும் அப்படிதான் இருக்கான். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு அறிவுபூர்வம் விமர்சிக்கிற மாதிரி இருக்கான்னா
இல்ல, கமெண்ட் பண்றத அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப நாங்களாம் ஊடகவியலாளர் இருக்கோம். அப்புறம் வந்து எங்களுக்கு கேட்கல அந்த மாதிரி கமெண்ட் பண்றான்னு வச்சுக்கோங்களேன்.
இழிவாக தான் பேசுறாங்க. இப்போ கரிகாலன் தோழராக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், மைனர் யூடியூப் ப்ரொடக்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களை எல்லாரையுமே அவங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னா இவனுக்கு பேசுறது அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்களோ அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க.
இழிவாத்தான் பேசுறாங்க. ஆமா.
அவங்க தாயாரை பற்றி, அவங்க சகோதரியை பற்றி, குடும்பத்தை பற்றி இப்படியே தான் பேசுவாங்க. எங்களை மாதிரி ஆளுகளை வந்து நீங்க இப்படி கக்கசு கழுவ போடான்றான். இதுதான் இவங்க நாகரிகமா?
ஆனா நீங்க மாப்பிள்ளன்னு செல்லம் அழைக்கிறீங்க.
நான் இப்பயும் மாப்பிள்ளை தான் சொல்றேன் saattai duraimurugan. இதுல என்ன சிக்கல் இருக்கு எனக்கு?
என்ன சார் இது?
மாப்பிள்ளைன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? அவன் மாப்பிள்ளை தான் அவன்.
அவர் ஓங்கல்ன்றாரு, நீங்க மாப்பிள்ளைங்கிறீங்க, என்ன அது?
அது ஓங்களுக்கு என்ன பதில்? அவனை ஓங்கல்னு என்னன்னு தெரியலையே நமக்கு.
சரி சரி,
அவன் ஓங்கல்ன்றான், கொல்ட்டின்றான், அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியலையே.
நல்லா இருக்குது. என்ன நியாயமா அது? அவர் பேசுறது சரியா?
அதாவது நான் என்ன சொல்றேன், நான் எழுப்புற கேள்விக்கு சரியான பதில் சொல்றதானே நாகரிகமா இருக்கும்.
நீங்களும் இப்படி ரிப்ளை பண்றது சரியா? சரி,
நீ அரசியல்ல இருக்க, நீ ஒரு கட்சியோட கொள்கை உறுப்பினராக இருக்க, ஒரு கேள்வி நான் நேரடி விவாதத்துக்கு வாடான்னு கூப்பிடுறேன்.
ஆமா.
நேரடி விவாதத்துக்கு arakalagam த்துக்கே வரலாம், நம்ம நேரடியாக வரலாம்.
இல்ல அவங்க சேனலுக்கு சொன்னா கூட போலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
வர சொல்லுங்க, அவனை வர சொல்லுங்கன்ற நான். சாட்டை துரைமுருகனோடு தமிழ் தேசியம் குறித்தோ அல்லது எந்த எந்த தகவல்னாலும் சரி, எதுனாலும் பேச நாங்கள் தயாரா இருக்கோம். உங்க கட்சியை பத்தி பேசுறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்.
ஏன்னா எல்முருகன் அவர் தெலுங்குன்னு சொன்னதுல இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அது தெரியுமா உங்களுக்கு?
ஆரம்பிக்குது. இப்ப எல்முருகனுடைய நீங்க எல்முருகனை இவர் தெலுங்குன்னு சொல்றாரு.
ஆந்திராவை பூர்வீகம்ன்றார். ஆமா,
எல்முருகனுக்கு இவருக்கு என்ன வேறுபாடு இருக்குன்னு தோழர் தரணி ரமேஷ் ஒரு பதிவே போட்டிருந்தாரு. மாமே மச்சான்னு பதிவு போட்டிருந்தாரு.
என்ன பொண்ணு இதுனா புதுசா ஒரு ட்விஸ்ட் இருக்கே,
தரணி ரமேஷ் அவர்கள் வந்து எல்முருகனுடைய புகைப்படத்தையும் இவருடைய புகைப்படத்தையும் ஏதாவது வேறுபாடு இருக்கா, மாமி மச்சான் ரெண்டு பேருன்னு போட்டிருந்தாரு.
என்ன சொல்றீங்க?
அவர் ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. தரணி ரமேஷ் போட்டு அது பெரிய ஒரு பெரிய நான் தோழர் தரணி ரமேஷ் போடும் போதெல்லாம் மூச்சு விடலாமே, பதில் சொல்ல முடியல.
இது என்னங்க எல்முருகனோட சொந்தக்காரா துரைமுருகன்? ஓ, அப்பயும் பேச இல்லையா?
ஏன்னா அவர் நெருங்கிய உறவினர், அவருடைய மாமனாருக்கு நெருங்கிய நண்பர்.
சரி சரி.
இன்னும் ஆதாரப்பூர்வமான செய்தியில வெளியிடுவாரு.
ஓ, அதுக்காக பேசாம இருக்காருங்களா?
பேசவே இல்லை, saattai duraimurugan பேசவே இல்லை. இப்ப ஏன் வாய் பேசுறாருன்னா, அதான் நான் சொன்னேன், கட்சிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. இவர் ஒரு சக்கிலியரா இருப்பாரோன்ற ஒரு சந்தேகத்துல தோழர்கள் ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவரை வெளியேற்றுற முயற்சி நடக்குது.
ம்
உடனே இவர் இவரு ஒரு ட்விட்டர் போடுறாரு. அதுவும் ஒன்றும் ட்விட்டர்ல ஒன்றும் விஷயம் இல்லை, சும்மா செருப்பு பிஞ்சு போயிருன்றது, ஓங்கோல்ன்றது, ஈனப்பையன்றது.
சரி. ம்
அரசியல் நாகரிகமாக பதிவு பண்ணுங்கடா நம்ம கேட்குறோம்.
ம் ம்.
நேரடியாக விவாதத்துக்கு வான்னு கூப்பிட்டு வர வேண்டியதானே.
அப்போ இது வந்து சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டு சொல்ல வரீங்களா?
கட்சியில் நெருக்கடி ஏற்பட்டுறது உண்மை. அதனாலதான் அவன் அந்த பதிவு போட்டிருக்கான். அதுக்கு தனியாக வீடியோலாம் போடலை, ஒரு பதிவு மட்டும் ட்விட்டர்ல கண்டிச்சு ஒரு பதிவு போட்டிருக்கான்.
இல்லை, உண்மையான தமிழ் தேசிய கோட்பாடு படி தோழர் தியாகு போன்றவங்க வரையறுத்த தமிழ் தேசியப்படி ஏன் மணியரசன் கூட ஒரு தமிழ் தேசியத்தை சரியாகவே வரையறுக்கிறார்?
மணியரசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லைங்க, குறைஞ்சபட்சம் நான் என்ன சொல்றேன், 1956க்கு பிறகு தான் யாரும் தமிழ்னு குறைஞ்சபட்சம் அவங்களாம் சொல்றாங்க.
இல்ல அதை சொல்றதுக்கு அவர் யாரு?
அப்படிங்கும் போது இல்லை இல்லை அதிகாரம்
இல்ல அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? 1956க்கு அப்புறம் வந்தவங்க எல்லாம் தமிழ், முன்னாடி வந்தவங்க தமிழ்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
இவர் நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இப்ப இவ்வளவு தூரத்துக்கு இப்ப இவர் அப்படி பார்த்தோம்னாக்க குறைஞ்ச தமிழர்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள என்ன சிக்கல்?
யார?
ஆனா ஒருத்தன் நம்ம சாட்டை ரொம்ப
நான் அவனை தமிழர் தாங்க பாக்குறேன்.
சரி சரி
நான் அவனை தெலுங்குன்னு சொல்லவே இல்லையே, அவனை நான் ஓங்கோல்னு சொல்லவே இல்லையே, நான் அவனை கொல்ட்டின்னு சொல்லவே இல்லையே.
சரி.
அவன் வந்து பிரிவினவாதத்தை உண்டாக்க பார்க்கறான்.
ம்
இங்கே சமூக விரோத செயல்களை உண்டாக்க பார்க்கறான். இங்கே வந்து சாதி கலவரத்தை, மத கலவரத்தை, இனக்கலவரத்தை இங்கே உண்டாக்க பார்க்கறான்.
ம்.
இதை உண்டாக்குறதுக்கு அவன் ஆர்எஸ்எஸ் பணம் வாங்குறான்னா, RSS சீமானுக்கு தர பணத்தை விட இவனுக்கு அதிகமாக தரும். RSS சீமானுக்கு தர்றதை விட சாட்டை துரைமுருகனுக்கு அதிகமாக தருது. இவன் வாய் இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நடக்குது.
இல்லாம சொல்றது சரியாங்கிறேன்.
அவனுடைய பேச்சு திடீர்னு அண்ணாமலை புகழ்ந்து எழுதுவான், திடீர்னு அண்ணாமலையை புகழ்ந்து பேசுவான், அண்ணாமலை மாதிரி ஒரு சரியான தலைவர் இல்லைன்னுவான்.
பேசியிருக்காரு.
அப்புறம் அண்ணாமலையை வந்து திட்டுவான், கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக வந்துன்னா திட்டுறது, அமௌண்ட் வந்து அப்புறம் அண்ணே சரியானவர்னு சொல்றது.
பேசியிருக்காரு. ம்.
இதுதான் அவன் பணத்துக்காக வேலை செய்கிறவங்க, முழுக்க முழுக்க பணத்துக்கு வேலை செய்கிறவன். நம்ம என்ன கேட்குறோம்னா, இவனை நம்ம தமிழர் இல்லைன்னு சொல்லவே கிடையாது.
சரி.
ஜாதி அடையாளம்னா உன்னுடைய நிறம் அடையாளம்னு நான் சொல்லுவேன்.
பிறப்பே கேள்விக்குள்ளாக்குற மாதிரி போயிரும்ல.
ஆமா, நீ அவன் படம் தான் செய்யறான். ஏங்க, ஒரு பெரும் சமூகத்தையே இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்திற்காக அதாவது எத்தனையோ பேர் குரல் கொடுத்துருக்காங்க. வெறும் இந்த ஜாதிக்காரன் தான் குரல் கொடுத்துருக்கான் இருக்கா?
ம்.
நீங்க சொன்ன சீனிவாசராவ் யாரு? இப்ப 7 தமிழர்கள், இந்த 7 தமிழர்கள் பிரச்சனையில ஒரு சிறைக்கு போனவர்ல ஒரு தோழர் யாரு?
ஆமா.
பல்வேறு நீங்க வைகோ அப்புறம் எப்படி பேசுவீங்க? வைகோ கூட தமிழர்களுக்காக பேசிய ஒரு ஆள் இருக்கா?
இது ஆரம்பத்துல இருந்து யாருமே சிக்கல் போயிட்டு இருக்கு.
அவரை நீங்க என்ன இல்ல, அவரை நீங்க எப்படி பதிவு பண்ணுவீங்க? கலைஞர் எப்படி தெலுங்கர்ன்றீங்க? நான் கேட்கிறேன், இந்த முட்டா பேர்ல கேட்க, கலைஞர் எப்படி தெலுங்கர்ன்ற? அவரை விட தமிழ்நாட்டுக்காக ஈழத்தமிழருக்காக பேசியவங்க யாராவது இருக்காங்களா?
என்ன அவரு
ஆட்சி இழந்திருக்கிறாரு. குடும்பத்தில் இருக்கிற தலைவருடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பன முதல் பறையர் வரை அனைத்து சாதிலையும் பெண் கொடுத்து பொன் கொடுத்து பெண் எடுத்திருக்காங்க.
ம்.
மறுக்க முடியுமா? அதை மறுக்க முடியுமா?
அதான் ஆறாலும் இருக்க முடியாது.
தமிழ்ச்செல்வனுடைய ஈழத்தில் தமிழ்ச்செல்வன் மரணிக்கும் போது இரங்கல் கவிதை வாசிச்சாரு.
ம்.
எந்த தலைவர் செஞ்சிருக்காங்க? சீமான்லாம் அப்ப எங்க ஒளிஞ்சு கிடந்தான்? அப்பெல்லாம் சீமான் வாய் பேச முடிஞ்சா? கலைஞர் அவர்கள் தான்.
2009ல விமர்சிக்க ஆரம்பிச்சாரு.
அவரை நீ வந்து தெலுங்குன்னு சொல்வது எப்படி சரியா இருக்கும்? இன்னைக்கு தமிழர்கள் தமிழ் விஷயங்கள்ல கோயிலுக்குள்ள தமிழ் நுழையிறதா இருக்கட்டும், தமிழை செம்மொழியாக்குனதா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்கள்ல இன்னைக்கு கீழடி அகழாய்வை ஸ்டாலின் அவர்கள் என்ன எப்படி முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு? எடப்பாடி அரசு இருக்கும்போது நீ எடப்பாடி தமிழன்ற, எடப்பாடி இருக்கும்போது என்ன நடந்துச்சு?
மூடப்பட்டது.
அமர்நாத் ராமகிருஷ்ணன் இங்கிருந்து மாத்தினாங்க. என்ன குரல் கொடுத்தாரு? எடப்பாடி என்ன குரல் கொடுத்தாரு? அமர்நாத் ராமகிருஷ்ணன் திரும்ப இங்க வரணும்னு சொன்னது யாரு? ஸ்டாலின் அவர்கள். திரும்ப கொண்டு வந்து இங்க என்ன வேலை? இப்ப கூட அகழாய்வு நடந்துகிட்டு இருக்கு.
நடந்து 8ஆம் கட்ட ஆய்வு.
8ஆம் கட்ட அகழாய்வு தொடங்க போகுது. இதெல்லாம் யார் பண்றா? இதெல்லாம் செய்யக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வந்து தெலுங்கரு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் இங்கிருந்து மாத்தும் போது எதுவுமே வாய் திறக்காத எடப்பாடி உனக்கு தமிழரா? அப்ப நீ யாருடைய கைக்கூலி? சாட்டை திருமணம் சீமானும் யாருடைய கைக்கூலி? நம்ம சீமானை வந்து நேர்மையா எதிர்க்கிறோம். சீமானை வந்து சும்மா அவன் வந்து ஒரு பெண்கள் விஷயத்துல இழிவானவன், பெண்கள் விஷயத்துல போதை விஷயத்துல பெண்கள் விஷயத்துல இப்படி பண்றான்னா சொல்லல. அவன் கருத்திலே தப்புன்னு சொல்றோம், அவனுடைய ஐடியாலஜி தப்புன்னு சொல்றோம், அவன் சித்தாந்தமே தப்புன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? இங்க மீண்டும் வந்து மணிப்பூரை போல இங்க ஆக்கணும்னு நினைக்கிறான். மணிப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருதரப்பு மோதல் நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல.
அது போல தமிழ்நாட்டுல உருவாக்க பாக்குறான் சீமான். சரி, இதெல்லாம் பேசுறானே இவங்கள யாருன்னு பார்த்தா என்ன, சாட்டை திருமுடைய தாயார் வந்து சக்கிலின்னு சொல்லப்படுது, சீமானுடைய மனைவி ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த பெண்ணு சொல்லப்படுது. ஆதிநாராயணன் அவர் கூட தெளிவா சொன்னார், செம்மங்காடு பகுதியை சேர்ந்த பகுதியை சேர்ந்தவர் தான் சீமானுடைய முன்னோர்கள் வந்து செம்மங்காடு, கேரளா.
ம். ஆமா சொன்னாரு.
அந்த தோல் சிலை போராட்டத்துக்கு அப்புறம் உள்ள வந்தவங்க சீமானே. சீமானுடைய தந்தையே ஒரு மலையாளி, அவருடைய முன்னோர்களே மலையாளி சொல்லப்படுது. அப்ப நீங்களே உங்கள்கிட்டயே ஒரு இது இல்லையடா. தூய்மைவாதம் இவங்க வந்து வெளிப்படையா பப்ளிக்ல பேசுறாங்கல்ல, இந்த தூய்மைவாதம் இவங்கள்ட்ட இருக்கா, சீமான்ட்ட இருக்கா, சாட்டையிட்ட இருக்கா? சரி, இப்ப நீ நான் அதனாலதான் சொல்ல வரேன், நீ ஜாதி தான் தூய்மைவாதம் பேச, ஜாதி தூய்மைவாதம் பேச வந்தா நான் நிற தூய்மைவாதம் பேசுவேன், சீமானுடைய உயரத்தெல்லாம் பேசுவேன். சீமானுடைய உயரம் தமிழருடைய உயரம் கிடையாது. நான் இல்ல ஏங்க, நான் தான் சொல்றேன், அசுரர்களா அரக்கர்களா தமிழர்கள் பேசப்பட்டாங்க.
உருவத்தெல்லாம் சொல்லாம சார், உருவம் நிறம் என்ன இது,
சீமானை பாத்தீங்கன்னா எப்படி இருக்காருன்னு சரிங்களா? இல்ல ஏங்க, இதெல்லாம் அதாவது நீக்ரோக்கள் எப்படி இருப்பாங்க, தமிழர்கள் எப்படி இருப்பாங்க, வெள்ளையர்கள் எப்படி இருப்பாங்க,
என்ன இது நியாயமா இது? சரி, இது என்ன சொல்ல வரீங்க ப்ளீஸ்?
இல்ல இதெல்லாம் இருக்கா இல்லையா?
ஏன்னா இது இப்படி முரண்பட்டே போற சரியான்ற
இல்ல நான் என்ன தூய்மைவாதம் பேசுனா இதெல்லாம் பேசுவோம்ன்றேன். நீ தூய்மைவாதம் பேசுனா சீமானோட உயரத்தை பேசுவோம் அப்படின்னு கேட்போம். seeman மண்டையம் பெருசா இருக்குன்னு கேட்போம். seeman மீசை ஏன் மோகன்லால் மாதிரி இருக்கு?
சார்.
இல்ல இல்ல நான் கேட்போம். இதெல்லாம் எழுப்பு இந்த கேள்வி.
இது என்ன அது மோகன்லால்லாம் கொண்டு ஒப்புறீங்க சீமான போய்
இல்ல நான் சீமானுடைய மீசை மோகன்லால் மம்முட்டி மாதிரி இருக்கா இல்லையா? நான் கேள்வி எழுப்போனா இல்லையா? இதுல
சாட்டை திருமணம் தொட்டு நீங்க சீமான்லாம் போறீங்களே பார்த்தா.
தூய்மைவாதம் பேசுனா இதெல்லாம் நாங்க பேசுவோம், சரிங்களா?
ஓகே ஓகே,
இதெல்லாம் பேசுவோம். உயரம், தமிழருடைய உயரம், தமிழருடைய நிறம், தமிழர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்க, இதெல்லாம் பேச வேண்டிய தேவை இருக்குங்க. எல்லாத்தையுமே பேசுவோம். நீ இணை தூய்மைவாதம் பேசுனா நீ முதல் ஒழுக்கமா இருக்கியா? வா, உன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்போம்.
நீ டிஎன்ஏ சரிங்களா?
நான் ரெடியா இருக்கேன், நான் ரெடியா இருக்கேன்.
நீ டிஎன்ஏ எடுக்கிறீங்க தமிழை நிரூபிக்கிறதுக்கு.
நான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க ரெடியா இருக்கேன். நான் தமிழன் என்று நிரூபிக்க அவசியம் இல்லை. என்னுடைய டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க தயாரா இருக்கேன்.
ஓகே
நான் மனிதனுங்க, ஃபர்ஸ்ட் மனிதன் தாங்க.
சரி, இல்ல என்ன சமூகத்தை சேர்ந்து எடுக்கிறதுக்காக கேட்குறேன்.
புரிஞ்சுட்டேன். அந்த இனத்து அதாவது அதை நம்ம வந்து ஜாதியை பெருமைப்படுத்துவதற்காகவோ நான் தமிழன் என்று பெருமைப்படுத்துவதற்காகலாம் இதை டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ல வரல. நான் தான் தமிழன், நீ தமிழன் இல்லைன்னு சொன்னேன்னா நீ டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வரான்றான்.
அப்படி அப்படி சொல்றீங்க.
புரியுதுங்களா? நான் டிஎன்ஏ டெஸ்ட், தமிழன் பூரா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து வரணும், கருப்பா இருக்கவன் தான் தமிழன் தான் நான் சொல்ல வரல. நீ இப்படி பேசுறதுனால உன்னை இப்படி கேள்வி எழுப்புறான். முதல் நீ தமிழன் நிரூபிச்சுட்டு வா. உங்க அண்ணன் சீமான தமிழனா நிரூபிச்சுட்டு வா. உங்க அண்ணனுக்கு உங்க அன்னைக்கு பிறந்த பிரபாகரன் தமிழனா நிரூபிச்சுட்டு வா. இதெல்லாம் பேசுற நீங்க முதல் தமிழர்களா நிரூபிக்கிறா, சரிங்களா?
ஓகே ஓகே, இது வந்து இது முற்றிட்டு போவேணாம்னு நினைக்கிறேன். கருத்தில் ரீதியாக எதிர்கொள்வதும் சரி, ஆனாலும் அவர்கள் வைக்கிற சில வாதங்களை ஏற்கவில்லை. அதே போல் நீங்க சொல்ற வாதங்களையும் ஏற்க முடியுமான்னு தெரியல. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன்.
மக்கள் முடிவு.
இந்த விவாதத்தில் ஆட்கள் நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.